வணக்கம் dpk talks. இப்போது திருமாங்கல்யம் சீரியல் ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. இந்த சீரியலில் லீடு ஹீரோயினாக லட்சுமி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்கள பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லட்சுமியா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் megha. இவங்க ஜூலை 8, 2005ஆம் ஆண்டு பெங்களூரில் பிறந்திருக்காங்க. பெங்களூரில் இவங்க பிறந்திருந்தாலுமே கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் தான் போய் செட்டில் ஆயிருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் மகேஷ், அம்மா பேர் பிந்து. இவங்க தன்னோட பள்ளி படிப்பை சரஸ்வதி வித்யாலயா ஸ்கூலில் கேரளாவில் படிச்சிருக்காங்க. megha அவங்க சைல்டு ஆர்டிஸ்டாகவே டிவியில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வதுன்ற சீரியல் மூலியமாக தான் முதல் முறையாக மலையாளத்தில் சைல்டு ஆர்டிஸ்டாக அறிமுகமானாங்க. இவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி சல்மானுல்ன்றவங்களோட காதல் திருமணம் நடந்து முடிஞ்சது. சல்மானுல் வேற யாரும் இல்லை, மௌனராகம் சீரியலில் நடித்த ஹீரோ தான். சல்மானுல் megha இருவருமே மிளிரெண்டிலும்ன்ற ஒரு மலையாளம் சீரியலில் ஜோடியாக நடித்தாங்க. அந்த சமயத்தில் தான் இவங்க இருவருக்குமே காதல் ஏற்பட்டு இப்போது திருமணத்தில் அந்த காதல் முடிஞ்சிருக்கு. megha அவங்க மலையாளத்தில் மம்முட்டி அவர்கள் கையாலேயே சமீபத்தில் விருது வாங்கினாங்க. இந்த திருமணமும் மம்முட்டி கையால் விருது வாங்கணும் என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மூமெண்ட்டாக அமைஞ்சிருக்குன்னு megha அவங்களே இப்போ சமீபத்தில் பதிவிட்டிருந்தாங்க. இப்போது கரண்ட்டாக megha அவங்க திருமாங்கல்யம் சீரியலில் லட்சுமி கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks subscribe பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.